பெரியார் குறித்து கடுமையான விமர்சனங்களை பேசிட்டு வர்றாரு. அதே நேரத்தில் அவர் வந்து பெரியார் குறித்து ஒரே மேடையில் வந்து விவாதிக்க தயாரா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதை பத்தி என்ன சார்?
மக்கள் பிரச்சனைகளை பற்றி விவாதிக்காதீர்கள். பல்கலைக்கழகங்கள் அனைத்தையும் ஒன்றிய அரசு எடுத்துக்கொள்ள முயற்சிக்கிறது, அதை பற்றி விவாதிக்காதீர்கள். நீட்டு தேர்வை பற்றி விவாதிக்காதீர்கள். என்னோடு வந்து பெரியார் பற்றி விவாதித்துக் கொண்டிருங்கள் என்று ஒருவர் சொல்லுகிறார் என்றால் அவருடைய நோக்கம் நமக்கு புரிகிறது. அவர் ஒன்றும் பெரியாரை கரைத்து குடித்தவரும் இல்லை. அவர் சொல்லுகிற எந்த மேற்கோளும் உண்மையாகவும் இல்லை. பொய், புரட்டு, பித்தலாட்டம் என்பதற்கு இன்னொரு பெயராகவே அவர் இருக்கிறார். நீங்கள் சொன்னதற்கு ஆதாரம் எங்கே என்று கேட்டால் அதை நீங்கள் தானே வைத்திருக்கிறீர்கள் என்கிறார். நாங்கள் வைத்திருக்கிற ஒன்றை நீ எப்படி படித்து விட்டு சொன்னாய்? எனவே எந்த சான்றும் இல்லாமல், எந்த ஒரு அடிப்படையான ஒரு அறிவும் இல்லாமல், படிப்பறிவே சுத்தமாக இல்லாமல் சத்தம் போட்டு பேசினால் கதாநாயகனாகி விடலாம் என்று கருதுகிறார். அல்லது இதை பற்றி பேசிக்கொண்டே இருப்பதால் எல்லோரும் தன்னை பற்றி பேசுவார்கள், தனக்கு ஒரு மலிவான விளம்பரம் கிடைக்கும், நாட்டினுடைய பிரச்சனைகள் பேசப்படாமலே போய்விடும் என்று கருதுகிறார். அவர் அறியாமையிலும் ஆணவத்திலும் அல்ல, RSSஇன் அடியாளாக நின்று பேசுகிறார். அவரோடு நான் விவாதத்துக்கு போவது என்பது நான் படித்த படிப்பிற்கு அவமானம்.
சார், சீமான் சொன்னதுக்கான ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
மாலையில் வெளியிடுகிறேன் என்றார். 3 மாலைகள் போய்விட்டன. இன்று வரை எந்த ஆதாரத்தையும் அவர் வெளியிடவில்லை. அவர் ஆதாரத்தை வெளியிடட்டும், அதற்கு பிறகு நாம் பேசலாம்.
செருப்பு அணிய மாட்டேன்னு சொன்னதை எப்படி பாக்குறீங்க?
அணிந்து கொண்டு போவதை பார்க்கிறேன், செருப்பு அணிந்து கொண்டு போவதை பார்க்கிறேன். அதற்கு மேல் அதை பற்றி சொல்வதற்கு ஒன்றுமில்லை.
அதே போல பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒரே நேர்கோட்டில் நீங்க வைக்காதீங்க, சமமாக பார்க்காதீங்கன்னு சொல்லி சீமான் சொல்றாரு.
இவர் யார் நாட்டாமையினர் புரியவில்லை. யார் யாரை எந்தெந்த நேர்கோட்டில் வைத்து பார்க்க வேண்டும் என்பதெல்லாம் இவரை கேட்டுவிட்டுத்தான் அவர் அவர் பேச வேண்டும் என்கிற எந்த நோக்கமும் இல்லை. அவருக்கு தோன்றுவதை அவர் பேசலாம். உண்மைகளை நாம் மக்களிடம் பேசுவோம். பேசுவதற்கான எல்லா உரிமையும் எல்லோருக்கும் உண்டு. யாரையும் அப்படி பேசக்கூடாது என்று சொல்லுவதற்கெல்லாம் இவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஒரு தொகுதியில் கூட கட்டுத்தொகையை, டெபாசிட்டை பெற முடியாத ஒருவர் இவ்வளவு பேச்சு பேசுவதை மக்கள் பொறுமையாக பார்த்து கொண்டிருப்பது தமிழ் மக்களின் நாகரிகத்தை காட்டுகிறது.
சார், இந்த பேச்சு தொடர்பாக நீங்க வந்து போராட்டம் ஏதாவது ஆர்ப்பாட்டம் ஏதாவது புகார் எதுவும் பண்றீங்களா?
நாங்கள் தனிப்பட்ட முறையில் எங்கள் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் கடந்த 5ஆம் தேதி சைதாப்பேட்டையில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தினோம். 2000 பேர் கூடியிருந்த அந்த கூட்டத்தில் அவருக்கான கண்டனங்களை மட்டுமல்ல, அவருடைய உரைகளில் இருக்கிற பொய்களை, முரண்களை எடுத்து காட்டினோம். ஆனால் அதுவே வேலையாக நாம் இருக்க முடியாது. திரும்ப திரும்ப தன்னை பற்றி பேச வேண்டும் என்பதற்காகவே அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்போது எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், யாரும் அவரை பற்றி பேசாமல் விட்டுவிட்டால் அவருக்கு பேசுவதற்கு எதுவும் இல்லை. 2 நாள்களில் ஓய்ந்து போய்விடுவார்.
அதே போல இன்னைக்கு சாயந்தரம் ஆளுநர் மாளிகையிலிருந்து முதலமைச்சரின் செயல் வந்து சிறுபிள்ளைத்தனமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஆளுநர் மாளிகையை சொல்லி ஆளுநருடைய.
சிறுபிள்ளைத்தனத்துக்கு மொத்த குத்தகை எடுத்திருக்கிறவர்கள் இந்த ஆளுநர் மாளிகையிலே தான் இருக்கிறார்கள். எனவே